ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, தினமும் உன்னை ஒருவர் பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிப்பதற்காக அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்தேன். உன்னை சில காலமாகத்தான் ஒருவர் பின்தொடர்ந்து வருகின்றார். அதற்கு முன்பெல்லாம் அவர்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்தது கிடையாது. எதனால் திடீரென்று இவர் உன்னை பின்தொடர்ந்து வருகிறார் என்று அம்மா நான் தெரிந்து கொள்ள முற்பட்ட பொழுதுதான் அது யார் என்று முதலில் புரிந்து கொண்டேன். அவரின் புகைப்படத்தை கண்டால் நீ நிச்சயமாக சந்தோஷம் அடையத்தான் செய்வாய். ஏனென்றால் என் குழந்தைக்கு இது மிகவும் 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 சந்தோஷமான செய்தி. என் குழந்தையின் வாழ்க்கைக்கு மிகவும் மிகவும் தேவையான செய்தி. என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அந்த நாள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிகவும் நெருங்கி வந்து விட்டது. நீ நினைத்த விஷயம் ஒன்றை உன் வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். அதன் அறிகுறிதான் உன்னை இவர் பின்தொடர்ந்து வருவது. எப்பொழுதுமே சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது ஏகப்பட்ட தடங்கல்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த தடங்கல்களை எல்லாம் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இத்தனை இடங்களிலும், அதாவது இத்தனை இடங்களிலும் கொடுக்க முடியுமா? இத்தனை இடைஞ்சல்கள் செய்வதற்கு இவர்களுக்கு மனம் இருக்கின்றதா என்று என் குழந்தை இனி வியக்கின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை இந்த வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறாய். பல போராட்டங்களையும் பல தடங்கல்களையும் சந்தித்து வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ போராடி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த போராட்ட காலத்தில் தான் இந்த வராகி உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இதுவரை கண்டு என் குழந்தையே அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று நான் உனக்கு காண்பிக்கப் போகின்ற புகைப்படத்தில் இருக்கின்றவர் எப்பேற்பட்டவர், எத்தனை சக்தி கொண்டவர் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அவர் ஒரு ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது. என் குழந்தையே, உன்னை என்னாலும் காத்திட வேண்டும் என்று எண்ணத்தோடு அவர் வருகின்றாரா, அல்லது உனக்கு கெடுதலை கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் வருகின்றாரா என்கின்ற சந்தேகம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்ல விஷயங்களைத்தான் அதிகமாக நடத்தப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுது எல்லாம் இந்த தாயானவள் என் முன்னால் நின்று கொண்டு என்னை உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்கின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. அது என்னவென்றால், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சில அற்புதமான நேரங்கள்.
நீ இதையெல்லாம் சாதிக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ விளக்க வேண்டும் அல்லவா? இப்படி நீ நினைத்ததை சாதித்து காட்டிவிட முடியும் என்றால் உனக்கு துணை நிற்பது யார் என்பதனை நீ உணர வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக வந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ தெய்வங்கள். அதிலும் இவர் மிகவும் முக்கியமானவர், அதிசக்தி வாய்ந்தவர். இவர் யார் என்று உனக்கு இப்பொழுது காண்பதற்கு ஆவலாக இருக்கின்றதல்லவா? அம்மா உன்னை காக்க வைக்க, உன்னை காக்க வைக்காமல் சொல்லிவிடுகின்றேன். இவர்தான் பெண்ணே உங்களுக்குள் எல்லாம் காவலாக இருக்கக்கூடியவர். அப்படியானால் இவரே உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கிறார் என்றால் நீ எத்தனை பெரிய வாக்கியத்தை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் அடைந்து விட்டோம் என்கின்ற திருப்தி உனக்கு எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்ததாக தோன்றி மனம் வேதனைப்பட்டாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் இப்படி நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் அள்ளி கொடுக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ இருந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை ஒன்று உனக்குள் வந்துவிட்டது என்றாலே போதும், எல்லாம் உனக்கான சூழ்நிலைகளாக நிச்சயமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதுபோல உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்தான் கருப்பசாமி. இந்த கருப்பன் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு அத்தனை பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அவர் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் உன்னை பின்தொடர்ந்து வந்தது கிடையாது. உனக்கு ஆசைகளை வழங்கினாலும் உனக்கு காவலாக நின்றது கிடையாது. ஆனால் சில காலமாக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நீ இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு பல நல்ல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? இதை உன்னுடைய கருப்பசாமியானவர் நீ அவரை நினைப்பதையும் சில காலமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது சில காலமாக எப்பொழுதுமே அவரையும் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஐயா கருப்பு, எனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நீ துணையாக இருந்து அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? இதற்கெல்லாம் அவர் நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்று தான் இப்பொழுது உன்னோடு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் விட்டுவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதற்காக மட்டும்தான் நடக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ உணரப் போகின்றாய். கருப்பு சாமி என்னுடைய அன்பினை நீ பெற்று கொண்டிருக்கிறாய் என்றால் இவர்களினுடைய அனைத்து செயல்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்கின்ற நிலைமைக்கு அது நிச்சயமாக மாறிவிடும். நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதற்காக மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் உன் வராகி அம்மா உன்னிடத்தில் எதையும் சேர்ப்பது கிடையாது. உன்னுடைய குலதெய்வம் உன்னிடம் இருந்தாலும் உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த வராகி உன்னோடு பயணித்தாலும் எத்தனைதான் தெய்வங்கள் இருந்தாலும் என் குழந்தை நீ உன்னுடைய கையில் வைத்து பார்க்கின்ற இந்த படம் எந்த அளவிற்கு தெளிவாக உன் மனதிற்குள் பதிகின்றதோ அந்த அளவிற்கு இவரின் அன்பு உன்னை பாதிக்கின்றதோ எந்த அளவிற்கு அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் குழந்தையே, இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை பற்றி நீ புரிந்து கொண்டு நடப்பதையெல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ உணர்ந்தாலே போதும். எப்பொழுதுமே இந்த வராகியானவள் உன்னோடு உறுதுணையாக இருப்பது போல தெய்வமும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்கும் எழுதி கிடைக்காத ஆசீர்வாதம் உனக்கு உன் குலதெய்வத்திடம் இருந்து வரப்போகிறது. உன் குலதெய்வத்திடம் இருந்து முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையோடு காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.